நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாபமும் சிதைந்து இன்றே தீருமே. ராமாயணூரண்டெழுத்தினா. கந்தன் ராசி நம்பர் வந்து பொதுவாக 1 தான். ஒத்தப்படையில் முடிகிற மாதிரியே வாங்கினீங்கன்னா நல்லது. எந்த ஒரு விஷயமும் ஒத்தப்படையில் முடிகிற மாதிரி வாங்குறது நல்லது. 1, 3, 5, 7, 9, 11, 13, 17, 19 அப்படி ஒத்தப்படையில் முடிகிற மாதிரி தான் வாங்கணும் எதுவுமே. ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே ராம. விரத நாள்களில் நாம் விரதம் இருக்க முடியாட்டாலும் அமைதி காக்கலாம். அதிகம் பேசாமல் பெருமாள் கோயிலுக்கு போய் ஏகாதசி விரதத்துக்கு சாமியை கும்பிடலாம். நான் மாத்திரை போடுதேன், என்னால் விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க பெருமாள் கோயிலுக்கு போய் கும்பிடலாம். அன்றைக்கி கொஞ்சம் மௌனமாக இருக்கலாம். அதிகமாக பேச்சை தவிர்த்து அமைதியாக இருக்கலாம். அந்த மாதிரி விரதம் காக்கலாம். காத்தா நல்லது. அமாவாசை நாள்களில் முன்னோர்களை நினைங்க. உங்களால் திதி கொடுக்க முடியாது, ஐயர்களை தேடி போக முடியல, நேரம் இல்லை, வசதி இல்லை, ஒரு கட்டு அகத்திக்கீரை வாங்குங்க. இல்லை 2 பழம் பசுவுக்கு கொடுத்துட்டு போங்க. உங்கள் முன்னோர்கள் உங்களை ஆசீர்வதிப்பாங்க.
முன்னோர்கள் ஆசி வேணும்னா பசுவுக்கு தினமுமே ஒரு இட்லி, நீங்கள் சாப்பிட்ற ஆகாரத்தில் ஒரு இட்லி. வாசம் முன்னால் நாய் வந்து நிற்கிதா, அதுக்கு ஒரு பிஸ்கெட்டை போடுங்க. ஒரு காகம் வந்து நிற்கிதா, அதுக்கு ஒரு மிக்சரோ பழமோ தூக்கி போடுங்க. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி செய்தால் நம்ம காரியங்களுடைய தடைகள் வந்து விலகும். காரிய தடைகள் விலகும். வியாபாரத்துக்கு கடை திறக்கிறீங்க, அந்த நேரம் ஒரு நாய் உங்கள் பக்கத்தில் வந்து நிற்கிதா, அதுக்கு ஒரு பிஸ்கெட்டை போடுங்க. தொழில் நல்லா நடக்கும். உங்கள் தொழில் நிறுவனத்தில் வாசம் முன்னால் 2 பச்சை நிற செடி வைங்க. துளசி தொட்டி, இப்போ க்ரீன்ஸு நிறைய வந்திருக்கு குரோட்டன்ஸுக்கு. அதை கடை முன்னால் வச்சிங்கன்னா தொழில் நல்லா நடக்கும். பச்சை நிறம் வந்து புத பகவானுக்கு உரியது. புதன்கிழமை தோறும் இவ்வளவு பாசி பயிறு புறாவுக்கு போட்டிங்கன்னா தொழில் நல்லா நடக்கும். இவ்வளவு பாசி பயிர்.